வண்கம் தேங்க்யூ ஃபார் பீங் யூர் எங்கள் படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இந்த படம் வந்து இட் ஹஸ் பீன் குவைட் அ ஜேர்னி ஃபார் ஆல் ஆஃப் அஸ் அண்ட் வெரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் உள்ள ரொம்ப அமேசிங்கான ஜேர்னியாக இருந்துச்சு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு நான் தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறது வந்து டேரக்டருக்கு ஜான் கிளாடி அவரோட முழுக்க முழுக்க அவருடைய சின்ன வயசில் பார்த்து வளர்ந்த ஒரு கதையை தான் வந்து படமாக பண்ணியிருக்காரு ஸோ அதோட ஆத்தன்டிசிட்டி அவ்வளோ அழகாக இருக்குது படத்தில் அவர் தான் என்னை உள்ளே கொண்டு வந்தார் அண்டு ரொம்ப அருமையாக ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியாத மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு அவரோட டெடிக்கேஷன் வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை என்னோடய ஸ்டுடியோ வந்து வேலச்சேரியில் இருக்கும் இவர் சாலிகிராமம்ல இருப்பார் எனக்கு கால் பண்ணிட்டு எப்போ ப்ரோ மீட் பண்ணலாம் அப்படின்னு கேட்பார் எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே சொல்லிடுங்க அப்படின்னுவார் ஓகே பிஸியாக இருப்பார் போல் அப்படின்னு நினச்சேன் பட் என்னென்னா சாலிகிராமில் வந்து சைக்கிளிலே வருவார் வேலைச்சேரிக்கு கம்போசிங்காக அவ்வளோ டெடிக்கேட்டடாக இருந்தார் நான் அந்த டெடிகேஷன் பார்த்தோன்னே டிசைட் பண்ணிட்டேன் இந்த படத்தை நம்ம கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு ஸோ யூ ஃபார் ட்வினிங் மி ஆன் போட் ப்ரோ அடுத்து வந்து சையத் ஹீரோ அவர் வந்து ஹீரோவாக மட்டுமே இல்லாமல் இந்த படத்தில் வந்து நிறையா ரோல்ஸ் ப்ளே பண்ணியிருக்காரு நம்ம ப்ரொடியூசர்ஸரோடய ரெப்ரசன்டேட்டிவாகவே இருந்திருக்காரு படத்தை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறதுல ரொம்ப முக்கியமான பர்சனாக இருந்திருக்காரு அவரோட பர்ஃபார்மன்ஸும் சரி அவரோட ரியல் வேர்ல்டு ஆட்டிடியூடும் சரி என்னை ரொம்பவே ஈர்த்திருச்சு அவர்கிட்ட ஸோ தேங்க் யூ சையத் ஃபார் மேக்கிங் திஸ் மூவி அண்ட் அமேசிங் திங் டக்கியது போது நம்ம நமக்கு வந்து ஓப்பனாக சொல்லணும்னா நமக்கு எல்லாருக்கூடையும் பிரச்சனை வரும் எப்போவுமே அது நம்ம டக்குன்னு உணவு சேர்ஸ போட்டுருவோம் பிரச்சனை டென்ஷன் டென்ஷன்ட்டு எல்லாருக்கூடையும் எப்போவும் பிரச்சனை தான் அவர் எல்லாத்தையும் சமாதானி அதை வந்து அதை டெய்லி சமாதானப்படுத்தி எல்லாருக்கும் வர மாதிரி சரி விடுங்க அதுதான் தெரியுமா அப்படின்ட்டு அதை நம்மளை இது பண்ணது அவர் மட்டும்தான் அந்த படம் அதான் அப்படியே ஸ்மூத்தாக போக தான் காரணம் அதுக்கப்புறம் ஹீரோயின் அவங்க கூடயும் பிரச்சனை உண்டு அவர் எல்லாம் சமாதானப்படுத்தி அவங்க கூட சரண்யா கூட யாருடையும் சண்டை இல்லாமல் கிடையாது சண்டை உண்டு வந்து நம்ம அவங்க ரெண்டு கூட சண்டை கிடையாது வந்து அவங்க நம்மளோட ரமேஷ் அண்ணன் அவர் முக்கியமான கேரக்டர் பண்ணி பண்ணியிருக்காப்புல பொண்ணையார் ரெண்டு படம் பார்க்கும்போது நமக்கு இப்படிலாம் பேச வர என்ன பொண்ணுக்கு அவர் வந்து அந்த பொன்னையார் கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காப்புல வீண் ஒன்றா இவ்வளோ நடிச்சிருக்காப்புல ஆக்சுவலாக என்னன்னா நான் முதல்ல பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னா எல்லாம் அப்படியே லைவாக எடுக்கணும்னு ஃபுல்லாக புறா வளர்க்குற மக்களை தான் நடிக்கணுண்டு எல்லாம் அப்படியே மக்களை நடிக்க வச்சு எல்லாருமே அப்படியே அந்த இதுலே தான் நடிக்க வச்சேன் ஒரு அஞ்சு நாலஞ்சு பேர் தான் நம்ம சினிமா மக்கள் மீதி எல்லாமே வந்து நம்ம ஊரில் புறா பிறந்த மக்கள் தான் நிறைய கஷ்டம் அனுபவிச்சேன் அதனாலே பட் வந்து படம் பார்க்கும்போது வந்து அந்த ஒரு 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 புது வாழ்வியல் புது உலகம் இருக்கும் அண்ணா அது தாண்டி இந்த படம் இவ்வளோ ஒயிடாக வந்தது ரமேஷ் தான் காரணம் ஆனால் வா அவரு ஏன்னா நாவில் அண்ணன் இருந்தால் நாகர்கோயில் என்ன வேணாலும் பண்ணலாம் அவ்வளவு நாவர்கோயில அண்ணன் நமக்கு எங்கே வேணாலும் ஷூட் பண்ணலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் அவ்வளோ பெரிய சுதந்திரம் தந்து படம் இவ்வளோ ஒயிடா பெருசாக இருக்குன்னா அது அண்ணன் தான் காரணம் ரொம்ப சந்தோஷம் என்ன சந்தோஷம் அதுக்கப்புறம் வினுவனை அவர் வில்லன் அப்புறம் அவர் தினேஷ் இபி டெய்லி பிரச்சனை தான் எனக்கு அவர் கூட டெய்லி பிரச்சனை நம்மளும் இந்த மாதிரி இருக்க விட மாட்டார் டெய்லி சா அடிச்சு விடுவார் டெய்லி சண்டை இந்த கூட சண்டை பெரிய சண்டை தான் அவர் கூட எப்பவுமே சண்டை தான் உண்மை உண்மையான வேற என்ன பேசணும்னு தெரியல எனக்கு என்ன தோணுதோ பேச தான் அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் மூணு பாட்டு பண்ணாரு பாவம் ரெண்டு பாட்டு போயிடுச்சு ட்ரிம்மில் போயிச்சு என்ன பண்ணக்கு இப்போ வந்து ஒரு மாண்டைஸ் மட்டும் கொஞ்சோண்டு இருக்கு ஒன்றும் பண்ண முடியாது போகிறது நம்ம எல்லாரும் என்கிட்ட தனியா ஃபோன் பண்ணி ஆமா சரண்யா அவங்க வந்து படம் பார்த்துட்டு நான் அவ்வளவு நடிச்சேன்னு அப்படின்னா ஏமா நான் என்னமா போனக்கு ஒவ்வொரு சீனியும் ஒவ்வொரு ஸ்டார்டிக்கையும் நான் போராடிட்டு இருக்கேன் என்னென்னா ட்ரிம்மிங்கே என்னால் முடிக்க முடியல இது எதாவது என்கிட்ட கேட்காதம்மா அது வரோம் தான் படம் வந்து ஏன்னா எனக்கு வந்து நம்ம நான் நிறைய எடுத்துட்டேன் ஒரு மூணு மணி நேரம் அப்படியே எடுத்து வச்சுட்டேன் மூணு மணி நேரம் இப்போ போட முடியாது அதனால் வந்து குறவுல எல்லாம் போயிச்சு ஆமாம் சரி ஆனந்தானே அப்பா கேரக்டர் நடிச்சிருக்காப்புல சரி எல்லாம் நான் சொல்லிட்டேன் நினைக்கிறேன் அசிட்ட டைரெக்டர் பசங்க மற்றபடி நடித்த எல்லா பசங்களுமே அப்புறம் அந்த கேமரா டீம் ஃபோக்கஸ் புல்லஸ் எல்லாம் மொத்த யூனிட்ஸ் இப்போ இங்கே படத்தை ப்ரமோட் பண்ணிகிட்டு இருக்கிற நம்ம பிஆர்ஓ டீம் ஆன்லைன் மீடியா டீம் அவர் பெரிய பப்ளிசிட்டி தந்துட்டு இருக்கிறாங்க முதல்ல தம்பி சையத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கட்டத்தமிழில் வந்து கதாநாயகிக்கு தாய் மாமனா நடிச்சிருப்பேன் அந்த படத்தை பார்த்துட்டு அவருடைய ஷார்ட் ஃபிலிம்லலாம் எனக்கு கேரக்டர் கொடுப்பார் அப்போ அவர் கேரக்டர் அந்த அதில் நான் நடித்ததுக்கப்புறம் அவர் சொன்னார் நான் எடுக்கிற படத்தில் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க நான் ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி வந்து டைரெக்டர்கிட்ட கூப்பிட்டு அண்ணன் வந்து தமிழை படித்து நடிச்சிருக்காரு அப்படி ஆ ஓகே ஓகே பார்த்துருக்கேன் ஆனால் இவரெல்லாம் வந்து இப்படி பேசுவார்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை டைரக்டர் ஸ்பாட்டுக்கு வந்தால் ஒரு நெருப்பு உருண்டாக ஓடி வர மாதிரி வரும் அப்படி ஒரு அப்படி இருப்பார் பயங்கர ஃபயராக இருப்பார் ஆனால் இவ்வளோ பேசுனது நான் ரொம்ப காமெடியாக சந்தோஷமாக பேசுனது ரொம்ப சந்தோஷம் ரெண்டாவது கேமராமேன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறாருன்னே தெரியாது இங்கே இங்கே நாங்கள்லாம் ரெடி ஆகிட்டுருப்போம் எல்லாம் ப்ரிப்பர் ஆகிட்டு ரெடி ரெடி டேக்குனாக்கா சார் கேமரா பார்த்தா திரும்ப தான் எங்கேயோ நாலாவது அஞ்சாவது மாடியில் இருப்பார் அந்த பக்கத்துலேருந்து இன்னா இவர் இங்கேருந்து எப்படி எடுக்க போகிறாரு அப்படின்னு சரியது அப்படின்னு பார்த்தா சூப்பராக இருக்கும் அந்த ஷாட்டு அப்படி எடுத்துருப்பார் அப்படியே பார்த்தா திடீர்னு பார்த்தா திடீர்னு ஒரு லேப்டில் வீட்டுக்குள்ளே இருப்போம் நாங்கள் ரெண்டு பேரும் அம்மா கேரக்டர் நான் பிள்ளை இந்த மாதிரி கேட்டு போய்ட்டுருக்கோம் அவர் ஒரு லேப்டில் உட்காந்துருப்பார் ஏறி அப்படியே திரும்பி பார்த்தா மேலே அப்படியே முட்டிக்கிட்டு உக்காண்டுருப்பார் அந்த மாதிரி உழைப்பு அது எதுக்கு சொல்கிறேன்னா அந்த மாதிரி உழைச்சி இவர் கதாநாயகன் இவள் ரொம்ப அழகாக பண்ணிக்க சூப்பராக பண்ணிக்க அமேசிங் அப்புறம் சார் வந்து தயாரிப்பாளர் வந்து நான் பார்த்ததே கிடையாது எனக்கு தம்பி தான் வந்து தயாரிப்பாளர்னே நான் நினச்சிட்டு இருந்தேன் வந்திருக்கிற எல்லா மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பிறகு இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முழு காரணம் வந்து நமது டைரக்டர் ஜான் கிளாடி அவர்கள் தான் அந்த படத்தில் ஒரு அம்மாவா என்னை வந்து பயங்கரமாக செதுக்கியிருப்பார் என்னென்னா நான் சொல்லுவேன் சார் நான் வந்து இது மாதிரி பேசிக்கிட மாட்டேன் சார் இந்த மாதிரி எனக்கு வராது சார் மேடம் நீங்கள் வந்து இங்கே விஜய் சேகர் இல்லை உங்கள் நீங்கள் வந்து சரஸ்வதி சரஸ்வதியாக மாறுங்க சரஸ்வதியாக மாறுனா தான் இந்த கேரக்டரை நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் சண்டை கோழி டூ ராட்சசி எங்கே இங்கே போதும் எங்கள் அண்ணா நிறைய படங்கள் பண்ணாலும் அது அதில் நான் ரொம்ப ரிஜிஸ்டர் ஆகலை யாருக்கும் நான் வெளியே போனால் கூட எனக்கு ரொம்ப தெரியல என்ன யாருக்கும் வெளியே வந்தேன்னா ஆனால் இப்போ வந்து நம்மளோட ஜான் கிளாடி அவர்கள் எனக்கு கொடுத்த வாய்ப்புனால எனக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன் அப்புறம் அந்த படத்தில் ஃபஸ்ட்டு அவர் என்ன இந்த படத்தில் அம்மாவாக போடணும்னு சொன்னது ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து என்னை ஒரு ஷார்ட் ஃபிலிமில் பார்த்துருக்காங்க பார்த்துட்டு அப்போ நம்பர் வாங்கினாங்க வாங்கிட்டு என்கிட்ட சொன்னாங்க மேடம் நான் நெக்ஸ்ட் ஒரு படம் பண்ணுவேன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார் அப்புறம் ஃபோர் இயர்ஸ் கழித்து வந்து அவர் படம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டு அவர் வந்து எனக்கு கால் பண்ணி கோ கேட்டார் மேடம் நீங்கள் எங்கே இருக்கீங்க ஊரில் இருக்கீங்களா சென்னையில் இருக்கீங்களா இல்லை நாங்கள் சென்னையில் சாலி கிராமத்தில் இருக்கேன் அப்படின்னு இப்போ மேடம் நாங்கள் ஆஃபீஸ் போட்டுருக்கோம் வாங்க நம்ம படத்துக்கு அம்மா கேரக்டருக்கு வாங்க நான் போனேன் அங்கே போய் ஆடிஷன் எடுத்தாங்க எடுத்துகிட்டு ஓகேன்னு சொல்லிவிட்டு மேடம் நீங்கள் ஃபஸ்ட்டு அங்கே பார்க்கும்போது ஒல்லியாக இருந்தீங்க இப்போ குண்டாயிட்டீங்களே அப்படின்னாரு நான் நாலு வருஷம் கழித்து பார்த்தா குண்டா தானே சார் நீங்கள் அப்போவே எடுத்துக்க தானே படம் அப்படின்னு இல்லை இப்போ நீங்கள் கொஞ்சம் இழைக்கணும் இந்த படத்துக்காக அப்படின்னாரு அப்போது என்னோடய குடும்ப சூழ்நிலையினால் எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க ஒரு எவ்வளோ நாளையில இழைச்சிருவீங்க ஜிம்முக்கெல்லாம் போயின்னு கேட்டாங்க ஒரு டுவெண்ட்டி டேஸில் கொஞ்சம் இழைச்சிடுவேன் சார் ஒரு ஃபைவ் கிலோ கம்மி பண்ணிடுவேன் அப்படின்னு அப்போ அவர் என்ன சொன்னார் சரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க அட்வான்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு குடும்ப சூழ்நிலையினால் என்னால் போக முடியல ஜிம்முக்கு போக முடியல இலக்கில அப்புறம் என்ன மேடம் படம் ஆரம்பிக்கணும் முதல்ல இதே உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னார் நான் சொன்னேன் சார் இல்லை நீங்கள் வேறு யாரையாச்சும் பண்ணுறீங்களா அப்படின்னு நான் அட்வான்ஸ் வேணா திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னே அப்புறம் நான் அப்படி சொன்னதுக்கப்புறம் சரி வேறு யாரையா பார்க்கலான்னு சொல்லி நிறைய ஆடிஷன்லாம் வச்சுருக்காங்க அவருக்கு யாருமே செட் ஆகலை மேடம் நீங்கள் தான் பண்ணணும் நீங்கள் தான் நம்ம ஊர் நம்ம ஸ்லாங்கு இதுக்கு இந்த லிங்கத்தோட அம்மா சரஸ்வதிக்கு நீங்கள் தான் கரெக்டாக இருப்பீங்க சரி அவரு ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணுறாரு கண்டிப்பாக நம்ம அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்னை இழைக்கிறதுக்காக இருந்தால் நீங்கள் இழைச்சிட மாட்டிங்கன்னு சொல்லி நாகர்கையுக்கு இந்த டீம் எல்லாரும் நம்ம சையது தம்பி எல்லோரும் சேர்ந்து அங்கே எங்களை கைத்திரன் சார் எல்லோரும் அங்கே கூட்டிகிட்டு போய் அங்கே எனக்கு ரெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் அனுப்பி காலையிலே ஸ்கூலில் எஸ்எல்பி ஸ்கூலில் வந்து வாக்கிங் அப்புறம் ஜிம்மு ஜிம்போ கிளாஸு என்னை விடவே இல்லை ஒரு மாதம் அங்கே போய் ஒரு டென் கேஜி கம்மி பண்ண வச்சுட்டாங்க இலைக்க வச்சு என்னை அந்த படம் எடுத்தாங்க எல்லோருக்கும் வணக்கம் பிரசன் மீடியா இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி எங்கள் டீம் எல்லாருக்கும் நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன் அண்ட் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை இந்த ப்ராஜெக்டில் நான் எப்படி வந்தேன்னா சையத் அவங்க என்னோடய ஃப்ரெண்டு ஒரு செவன் இயர்ஸாக ஆக்டிங் கிளாஸில் இருக்கும்போது தெரியும் ஸோ இந்த இடத்துல நான் என்னோடய வாதியார் அழுமொழி சார் இப்போ இல்லை நான் எப்பவுமே ஒரு ஸ்டேஜ் வேணும்னா அவருக்கு தேங்க் பண்ணணும்னு நினைப்பேன் ஸோ அவர் கை அவர் இல்லைனா எனக்கு சையை தெரிஞ்சிருக்காது ஸோ அந்த ப்ராஜெக்ட்ல வந்துருக்க முடியாது அண்ட் ஜான் சார் ரொம்ப நன்றி சித்ராவாக இந்த இந்த படத்தில் நான் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன் ஸோ அதான் அப்புறம் எங்கள் டீம் எல்லாருக்குமே வந்து தேங்க்ஸ் அண்ட் நான் தூரம் சார் பார்த்ததே இல்லை உண்மையாக சொல்லணும்னா வந்து ரொம்ப நாள் நிறைய பேர் எனக்கு இருக்காங்க சயது அந்த படத்தில் ப்ரொடியூசரா அப்படின்னு சொல்லி கூட கிட்டே கேட்டிருக்காங்க அதுக்கப்புறம் வந்து ஏன்னா ஒரு படம் வந்து ஒரு ஹீரோவாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா அந்த படத்துக்கு அவ்வளோ எஃபோர்ட் போடுறோன்னா ஒரு ஹீரோ வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாரோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த கேள்வி அவங்க முன்னாடியே நிறைய பேர் கேட்டிருக்காங்கன்னா ஆனால் துரேஷ் சார் வந்து அவ்வளோ அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஜேர்னியாக இந்த படத்தை ஒரு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆனதுக்கு சாருக்கு வந்து நான் எங்கள் டீமே நான் வந்து பண்ணிக்கணும் நினைக்கிறேன் எவ்வளவு கஷ்டம் எது இருந்தாலும் ஜான் அப்புறம் சயத் கவித்ரன் சொல்லணும்னா நிஜமாவே அவர் வந்து ஒரு எங்க எல்லாரையும் கரெக்டாக எப்படி ஹேண்டில் பண்ணும் அவருக்கு கோவமே வராது சம்டைம்ஸ் நம்ம கூட தான் டென்ஷனில் இருந்துட்டு சார் என்ன சார் என்னன்னு கேட்கலாம் ஆ என்ன என்னமா அப்படி அப்படி தான் ஆகுங்க அண்ட் இந்த படம் ஃபுல்லாக முடிஞ்ச அப்புறம் தினேஷ் அவரை சொல்லியாகணும் நான் சையத் கிட்டே சொல்லுவேன் சக்தி கிட்ட போன ஒரு விஷயம் அண்ட் நாங்கள் எல்லோரும் ஒரு டீமாக எஃபோர்ட் போட்டிருக்கோம் சார் இன்றைக்கி வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எங்கள் எல்லாேருக்கும் இது வந்து ஒரு பெரிய ஹானராக நான் நிஜமாகவே நினைக்கிறேன் ஒரு நல்ல படம் ஒரு நல்ல ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆகுது ஒரு பேனரில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது அதை விட எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லை ஸோ நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்கோம் மீன்ஸ் பைரி அண்ட் அந்த புராட்டியுமே ஒரு காசுன்னு குருவாக பெருசாக இருப்பாங்க ஸோ அவங்க எல்லாருமே சையத் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஸோ யாரையுமே விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத உள்ளே எடுத்துகிட்டு வரும்போது ஜான்ஸாருமே வந்து எல்லாருக்குமே ஒரு கரெக்டான ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்து ஒரு அவரோட வெரி அந்த படத்தில் எனக்கு எனக்கு பார்க்கும்போது அமலில் பார்க்கும்போது அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்து ஒரு புறா லவ்வராக ஒரு விஷயம் இருக்கும் இப்போது எப்படி அந்த கேரக்டர்ஸ்லாம் பார்க்குறப்போ எப்படின்னா அவர் எல்லாத்தையும் அவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கார் ஸோ இந்த கம்ப்ளீட் பேக்கேஜ் வந்து டுவெண்ட்டி தேர்ட் தியேட்டர்ஸ்க்கு வருது ஸோ பிரசன் மீடியா உங் நீங்கள் படம் கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மனசு இருக்கோ அது அப்படியே சந்தோஷமாக எழுதுங்க ஸோ வி நீட் ஆர் யோர் சப்போர்ட் எப்போயுமே இந்த டீம் எல்லாருக்கும் அகெயின் அகேன் நான் விஷ் பண்ணிக்கலாம் சக்தி சார் ரொம்ப நன்றி துரேஷ் சார் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்கிற பிரசன் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் என்னோடய டீம் பைரி மூவி டீம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வுட் லைக் டு தேங்க் மை டேரக்டர் ஜான் கிளேடியா அவர்களுக்கும் அண்ட் கேமராமேன் சார் அண்ட் கவித்ரேன் சார் அண்ட் சாயத் இவங்க எல்லாருக்குமே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் சொல்லணும் இந்த மூவிக்கு எனக்கு ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது நான் ரெண்டு தடவை போயிருந்தேன் இந்த மூவிக்கு ஆடிஷனுக்கு ஃபஸ்ட் டைம் போயிருந்தப்போ மேபி டேரக்டர் சார் என்ன திங்க் பண்ணாருன்னு தெரியல மறுபடியும் செகண்ட் டைம் கூப்பிட்டு ரெண்டு கேரக்டர் சரண்யா அவங்க கேரக்டரும் ஏன் கேரக்டரும் ரெண்டு கேரக்டரும் என்னை நடிக்க வச்சு ஸோ எதுக்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க சூஸ் பண்ணி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க அண்ட் லட்ஸ் இவங்க எல்லோருமே இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க பட் இவங்க யாருமே எனக்கு தெரியாது ஆக்சுவலாக மூவியில் வந்து எங்கள் காம்பினேஷன் அதிகமாக இருக்கவே இருக்காது எனக்கும் ஹீரோக்கும் ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும்தான் காம்பினேஷன் அதிகமாக இருக்கிறதே அண்ட் இவங்க எல்லாருமே இவ்வளோ ஜோவியெல்லாம் ஒரு ஃபேமிலியாக இருந்து எல்லோரும் பழகும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அண்ட் பார்த்த உடனே அம்மா வந்து அவங்க பொண்ணை வந்து ரொம்ப ரிசீவ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ரிசீவ் பண்ணாங்க அப்புறம் அப்பா கேரக்டராக இருக்கட்டும் எல்லாம் கேரக்டராக இல்லை எல்லோரும் ஒரு ஃபேமிலியாக இருந்து இந்த மூவி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அண்ட் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு சக்தி சார் அண்டு இங் ஃபஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறது வந்து ஏடிஸ் அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே பிகாஸ் டைரக்டர்ஸாருக்காகட்டும் ஆக்டர்ஸ்க்காகட்டும் ரெண்டு பேரில் வந்து யாருக்கு சண்டை போட்டாலும் பாவம் சஃபர் ஆகிறது அவங்க தான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் லேடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப பேஷன்ஸாக இருந்தீங்க நீங்கள் அண்ட் ஹோல் டீம் என்டயர் டீம் வந்து ஐ வுட் லைக் டு கங்க்ராட்ஸ் அண்ட் இந்த ஸ்டேஜில் வந்து இங்கே நிற்கிறோம் ரொம்ப சஃபர் பண்ணதுக்கப்புறம் எல்லோரும் சொல்கிறது தான் ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் தான் மூவி ரிலீஸ் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்கிறது தான் எல்லா மூவிக்கும் சொல்கிறது தான் பட் இது மேபி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் எல்லோரும் சொல்கிற மாதிரி இல்லாமல் பார்த்த எல்லாருக்குமே எங்களோட பலகனை எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும் அண்ட் யூ ஸோ மச் அண்ட் ஒன்ஸ் அகெயின் தேங்க் யூ ஸோ மச் நிக்கில் சார் யூ தேங்க்யூ இங்கே வந்திருக்க பத்திரிக்கை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பைரி பைரி வந்து எனக்கு எப்படி அறிமுகமாச்சு அப்படின்னா சக்தி அண்ணா மூலியமாக தான் அறிமுகமாச்சு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி பைரின்னு நான் ஒரு படம் பார்த்தேன் எட்டு பத்து மாதம் இருக்கும் பைரின்னு ஒரு படம் பார்த்தா அது வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு அந்த படம் வந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வே இருக்கும் அப்படின்ற அளவில் சொன்னார் அது ஒரு வாட்டி வண்டி சொல்லிவிடலை எப்போல்லாம் நாங்கள் பார்க்குறோமோ எப்போல்லாம் நாங்கள் வந்து பேசுகிறோமோ அப்போல்லாம் வந்து பைரியை பற்றின ஒரு பேச்சு வந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்போது இதை எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா சரி பைரியில் வேலை பார்த்தவங்க எல்லாம் வந்து புது டீமு சின்ன பசங்கள் அப்படி இல்லைனா வந்து சக்தி அண்ணோட நண்பர்களாக இருக்கலாமா அப்படிலாம் இருந்தால் ஏதோ ஒரு வாட்டி பேசலாம் ரெண்டு வாட்டி பேசலாம் எல்லா வாட்டியுமே எங்க என்ன பார்க்கமேது மற்றவங்கள சினிமா சார்ந்தவங்க துறை சார்ந்தவங்களை பார்க்கமேதெல்லாம் பைரி பற்றி பேசுகிறாரு அப்படின்னா அது முழுக்க வந்து அன்பை தாண்டி அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையை தாண்டி அது கலை சார்ந்த ஒரு பதிவு அது பைரி தான் அதை வந்து பண்ணியிருக்கு அந்த அந்த பதிவு தான் வந்து அவரை வந்து பேச வச்சுக்கிட்டே இருக்கு அடுத்தடுத்தது வந்து பைரி எப்படியாவது எடுத்துகிட்டு போகணும் வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பேச வச்சது காரணம் வந்து அந்த படம் தான் அப்புறமா இதே மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் இருந்துகிட்டே இருக்கும்போது நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து என்னை படம் பார்க்க கூப்பிட்டாங்க சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கமேது படம் பார்த்து பத்து நாள் ஆயிடுச்சு இன்னும் வந்து எனக்கு வந்து அந்த படத்தோட அதிர்வு வந்து போல அந்த படம் வந்த தாக்கம் வந்து சமீபத்தில் நம்ம படம் பார்த்தேன் இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரெஷ்ஷாக முடிஞ்சோடனே உணர்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன் மிகப்பெரிய ஒரு அதிர்வை வந்து ஏற்படுத்துங்க இப்போ இயக்குனர் பேசும்போது ரொம்ப வெகிலியாக பேசினார் ஆனால் படம் பார்க்கமேது அது அப்படி இருக்க அவரோட கிராஃப்டில் வந்து அவரோட கண்ட்ரோல் இருக்குது பார்த்தீங்களா அது வந்து அசாத்தியமாக இருக்கும் ஒரு ஃப்ரேம்னால் அந்த ஃப்ரேம்க்குள்ளே என்ன கம்போஸ் பண்ணணும் அந்த ஃப்ரேமில் இருக்கிற எல்லா நடிகர்களுமே நான் வந்து நடிக்கிறாங்க அந்த ஃப்ரேமில் என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராஃப்டுக்குள்ளே வந்து இவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து ரொம்ப வந்து ஒரு அசாத்தியமாக இருக்கும் இந்த பைரியில் வந்து ஒரு ஒரு ஃப்ரேம்மே வந்து பேசும் ஒரு ஒரு ஃப்ரேம்மே வந்து நடிக்கும் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயுமே வந்து கலை இயக்குனர் வந்து யாருன்னு தெரில அவர் வந்து அவர் சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன் ஆனால் அவரோட வேலை இயக்குனர் வந்து அவர்கிட்ட வாங்கின வேலை அந்த வாழ்வியலை காட்டினது இதெல்லாமே வந்து ரொம்ப அசாத்தியமாக இருந்தது குறிப்பாக வந்து இயக்குனர் சொன்னார் இல்லை சின்ன வயசுலேருந்து நான் புறா வளர்க்குறத பார்க்குறேன் அதை வந்து நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து பார்க்கலாம் அதை வந்து ஒரு ஆவணமாக பதிவு பண்ணலாம் இல்லைன்னா வந்து ஒரு காட்சி மொழியில் வந்து பதிவு பண்ணலாம் ஆனால் அது சினிமாவாக மாற்றுறது வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப அறிவு அது அது வந்து கலை சார்ந்த அறிவு அதை வந்து எல்லாராலேயும்லாம் பண்ண முடியாது நம்மளும் எவ்வளோ பார்க்குறோம் எல்லாருமே எவ்வளோ பார்க்குறாங்க நூற்றுக்கணக்கான படங்கள் வருது ஆனால் அது எல்லாமே வந்து சினிமாவாக கலையாக உணர்வுகளாக வந்து அதெல்லாம் மாறாது அது மாறணும் அப்படின்னா அந்த இயக்குனரோட அந்த சினிமா தொழில் சார்ந்த அறிவு வந்து எந்தளவுக்கு வந்து மேன்மையாக இருக்குது அப்படின்றது தான் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சுது சையத் மஜீதனோட பேர் இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சின்ன சின்ன சார்ட் ஃபிலிம்ஸ் நாளைக்குள்ளேருந்து பண்ணிகிட்ருக்கோம் நிறைய ஆடியோ லான்ச்சர்ஸ் வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து நான் ஆடியன்ஸாக உட்காந்து நான் பார்த்துருக்கேன் அந்த டைமில் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் போகும்போது மனசு ரொம்ப இயங்கும் ரொம்ப வழியாக இருக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கமே நமக்கு இன்னும் ஒரு கரெக்டான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கல நம்ம இப்போ இந்த ஸ்டேஜுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஏக்கமாக இருக்கும் ஸோ அந்த ஏக்கம் தீர்ந்த நாள் இன்றைக்கி நான் நம்புகிறேன் ஸோ இந்த நாள் வந்து நான் ஏங்கினா அந்த ஒரு நாள் அந்த நாள் வந்து இன்னைக்கு கிடச்சிருக்குங்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அதுக்கு நான் முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது வந்து என்னோடய ப்ரொடியூசர் டி கே சார் தான் ஸோ நிறைய பேர் என்ன ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு நான் இல்லை நான் ப்ரொடியூசர் இல்லை ஸோ என்னன்னா ஏன் எல்லாரும் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ இது வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டோம் ஸோ வந்து சார் வந்து இது வரைக்கும் ஷூட்டிங் வந்ததே கிடையாது நான் ரொம்ப வம்பு பணி தான் கூப்பிட்டுருந்தேன் நான் சார் நீங்கள் வந்து அவர் அந்தமான் ஆக்சுவலாக நான் ஒரு அவர் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக அவரை மீட் பண்ணியிருந்தேன் அப்போ வந்து முத்து சாருன்னு சொல்லி சாரோட மேனேஜர் ஒருத்தவங்க இருக்காங்க அதுக்கு அவர்கிட்ட நான் கேட்டேன் சார் வந்து படம் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான் கேட்கும்போது முத்து சார் வந்து என்ன சொன்னாரு சரிங்க சார்ட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார் அங்கே வந்து அதுக்கப்புறம் முத்து சார் வந்து டிகே சார்ட்ட கேட்டார் சரி என்னென்னு கேட்போம் அது விஷயம் என்னென்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார் அந்தமான் அந்தமான் தான் சார் ஆக்சுவலாக அங்கே கிடையாது இவங்க அப்போது கேட்கும்போது அதுக்கப்புறம் வந்து முத்து சார் வந்து சொல்லி அதுக்கப்புறம் சரி பாப்பான்னு சொல்லும்போது பாலுசாமி சார் அவர் சாரோட அண்ணன் ஆக்சுவலாக ஸோ அவங்க சாரும் பாலுசாமி சார் இல்லைன்னா இந்த படம் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்குள்ளே என்ட்ரி ஆகியிருக்காது அவங்க தான் அந்த ஹோப் கொடுத்தாங்க இல்லை நீ இந்த நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஹோப் கொடுத்தது வந்து முத்து சாரும் பாலு சாரும் ஸோ அதுக்கப்புறம் வந்து டிகே சார் வந்து நாங்கள் எங்களை நானும் ஜான்பதில் வந்து ஜானை கூப்பிட்டு போனேன் நான் ஸோ கூப்பிட்டு போய் இந்த மாதிரி ஒரு படம் சார் அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணோம் நான் ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் இது எங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் இருந்தால் போதும் சார் அது இல்லாமல் என்னென்னா ஒரு ரெண்டு ப்ரொடியூசரை வச்சு பண்ணுறதா நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் இன்னொரு வந்து ஹரி சார் ஆக்சுவலாக அவர் வந்து நான் ஒரு கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன் அது அவர்கிட்ட அவர் வந்து எனக்கு பெரிய சப் மார் பெரிய மாரல் சப்போர்ட் அவர் அவரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படம் ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள் அப்போ வந்து அவரோட சுச்சுவேஷன்ஸ் வந்து அவர் பிஸ்னஸ் லாக்கு ஆகிட்டதுனால அவரால் திரும்ப உள்ளே பண்ண முடியல சார் வந்து ஃபஸ்ட்டு அவர் இன்சைல் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டோம் மிடில் வந்து இந்த படம் வந்து டேக் ஆஃப் ஆகலை டேக் ஆஃப் ஆகும்போது ரொம்ப எங்களுக்குலாம் பயங்கர வருத்தமாக இருந்தது அப்போ வந்து சார் சொன்னாங்க சரி ஓகே நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து இப்ப வரைக்கும் இதுக்கு அப்புறம் வரைக்கும் எங்களுக்கு முழு மூச்சாக நிற்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல மனிதன் நான் வந்து கடவுள் சில பேரை வந்து எங்களுக்கு இறைவன் அனுப்பிச்ச ஒரு மனித கடவுள் தான் ஆக்சுவலாக அப்படி நான் பாக்கிறேன் நான் அது வந்து ஒரு நெஞ்ச நக்கிற மாதிரி கூட இருக்கல அவங்க எல்லாத்துக்குமே அது உண்மை அதுதான் ஏன்னா இங்க நிறைய பேர் சொல்றாங்களே நான் பிடிச்சு நான் புடிச்சு நான் இல்ல அது அதுக்கு ஏன் எப்படி நடந்ததுங்கிறதுக்கு வந்து தெரியணும் இல்லையா சோ அதுதான் முதல் காரணம் என்னன்னா அவர் வந்து பண்டு கொடுத்துருவாரு பணம் கொடுத்துருவாரு சரி எனக்கு இவ்வளவு வேணும் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான் அவள் சொல்லும் போது முத்து சார்ட்ட வந்து எனக்கு அடுத்த அக்கௌண்ட்ல இருந்து பேமெண்ட் வந்துடும் ஸோ அந்த பேமெண்ட் எல்லாமே வந்து இது வரைக்கும் என்ன பண்ண எங்க போச்சு அது கணக்கு கொடு அப்படின்லாம் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது அவர் எங்க மேல வச்ச நம்பிக்கை தான் பைரி ஸோ எங்க எங்களை நம்பினாரு அந்த நம்பிக்கைக்கு உண்மையாக வளர்க்கணும்னு நாங்கள் நினைச்சோம் ஸோ ஒரு ரூபா கூட வீணாக கூட நினைச்சோம் நாங்கள் எல்லாருமே வந்து ஃப்ரேமுக்கு வெளியில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஃப்ரேமுக்கு உள்ளே வந்து இந்த படம் வந்து பெருசாக இருக்கணும் வெளியில் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லை நம்ம வந்து ரோட்டில் படுத்துக்கலாம் தரையில் எங்கே வேணால் நிற்கலாம் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அது வந்து ஒன்றும் பெருசு இல்லை ஆனால் ஃப்ரேமுக்குள்ளே நம்ம இந்த படம் நம்ம என்ன சொல்ல நினைக்கிறோமோ என்னவோ வேணுமோ அதுக்கு நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து செலவு பண்ணலாம் எஃபர்ட் போடலான்னு சொல்லி எங்களோட நாங்கள் பேசிக் நீடு எல்லாத்தையுமே ரொம்ப நல்லா ஒரு ரூமில் தான் தங்கியிருந்தோம் ரொம்ப ரொம்ப ரூமில் ஒரு சின்ன பத்துக்கு பத்து ரூமில் தான் நாங்கள் ஊரில் தங்கியிருந்தோம் ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் தான் நாங்கள் இந்த படமே ஸ்டார்ட் பண்ணி பண்ணோம் ஸோ நிறைய இடங்கள் அந்த படம் வந்து பிரேக் ஆகிடும் பிரேக் ஆகிடும்னு சொல்லி நிறைய பேச்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க அதெல்லாம் தாண்டி இந்த படத்தை நான் பெருசாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் ஜான்பு ஜானுக்கு மட்டும்தான் இருந்தது ஸோ எங்கள் கூட தோல் கொடுத்தது வந்து நிறைய நண்பர்கள் நான் அடுத்த ஓனாக சொல்ல வர அடுத்தடுத்து பேசுகிறேன் ஸோ முதல்ல வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி நன்றிக்கடன் நான் ஜெயிக்கிறனோ இல்லையோ இந்த படம் ஜெயிக்கதோ இல்லையோ கண்டிப்பாக என்னோடய தயாரிப்பாளம் ஜெயிக்கணும் பெரிய நண்பர்களுக்கும் எனது முதலுக்கு நான் வணக்கத்தை தெரி தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் என்னை பற்றி சொல்லணும்னா எல்லாம் செய்ய சொல்லி முடிச்சுட்டாரு டீமை பற்றி சொல்லணும்னா டைரக்டர் சொல்லி முடிச்சிட்டாரு நான் இப்போ என்ன பேச நான் ஒன்று பேசலாம் சினிமாவே பார்க்காத ஒருத்தரை ப்ரொடியூசொடியூசராக்கிட்டாரே செய்யாது அதுதான் சொல்ல முடியும் அதுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்டால் அது எல்லாமே சொல்லி முடிச்சிட்டாங்க இப்போது நாங்கள் இப்போ உங்கள் உங்களை நம்பி தான் இருக்கோம் ப்ரெஸ் அப் அதுக்கப்புறம் மீடியா அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் பெருசாக சக்தி என்ன நீங்கள் எல்லாம் எங்களை கொண்டு போய் இந்த இந்த பைரிங்கிற ஒரு டீமை கொண்டு போய் நல்லா இடத்துல சேர்ப்பிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது நன்றி வணக்கம் ஸ்டேஜில் எல்லோரும் நிறைய பேர் பேசினாங்க பேசும்போது பைரி படத்துக்கு வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி வந்து ஒரு முக்கிய அட அடையாளமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க உண்மையிலேயே சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரிக்கு பைரி ஒரு அடையாளமாக மாறணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம் நிச்சயமாக இது சாதாரணமான படம் இல்லை என்னை நம்புங்க நிச்சயமா இது சாதாரணமான வருஷத்தோட கடைசியில் இந்த பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் நீங்கள் உங்களோட பேனாவை எடுத்து இந்த வருஷத்தோட சிறந்த படங்கள் அப்படின்னு எழுதுவீங்க எழுதும்போது பைரியோட பேர் நிச்சயமாக இது வந்து என்னோட நம்பிக்கையில் நான் இதை சொல்றேன் ஏன்னா ஒரு படம் அந்த படத்தை ஆத்மார்த்தமாக எடுத்துட்டு போகக்கூடிய கலைஞர்கள் டெக்னீஷியன் டீம் கிட்டத்தட்ட இந்த ப இந்த இந்த படம் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பேர் இருப்பாங்க அந்த நாற்பதுலேருந்து ஐம்பது பேரோட ஒரே ஒரு ரியாக்ஷன் கூட தவறு இருக்காது இது வந்து பெரிய பெரிய படங்களில் பார்த்தா கூட இந்த பக்கம் வந்து நரம்பு படக்கே ஹீரோ கத்திக்கிட்டு இருப்பார் பக்கத்தில் ஒரு அம்மா நின்று சிரிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படி கிடையாது இது அவ்வளோ பர்ஃபெக்ஷன் அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக ஒரு படம் மிகச்சிறந்த படமாக மிகச்சிறந்த படமாக ஆகச்சிறந்த படமாக நம்ம அறிமுக இயக்குனர் ஜான் கிளேடி எடுத்திருக்கார் எல்லோருமே சொன்னாங்க நாங்கள் வந்து பதினஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டோம் இதில் உள்ள ஒவ்வொரு டெக்னீஷியனும் இது எல்லாரும் சொல்கிறது தான் பதினஞ்சு வருஷம் கஷ்டப்படுறாங்கங்கிறதுனால அவங்கள யாரும் கொண்டாட முடியாது ஆனால் பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்ட ஒருத்தங்க சரியான விஷயத்தை பண்ணால் நம்ம கொண்டாடியே தீரணும் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி கொண்டாடும் பைரிங்கிற ஒரு படத்தை படத்தோட வெற்றியை உறக்க கத்தி சொல்லணுங்கிறது தான் என்னோடய மிகப்பெரிய ஆசை பைரி வெற்றி வெற்றி படமில் மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு ஒவ்வொரு ஒரு சில படங்கள் தான் வந்து அதில் உள்ள ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக அதாவது படமாக மொத்தமாக ஒன்று இருக்கும் தனித்தனியாக பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரோட ஒர்க்கு தனித்தனியாக தெரியும் நிறையா டைம் ஆகிடுச்சு நான் நேரம் கருதி ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக அவெல்லாம் மென்ஷன் பண்ணலை ஆனால் ஒரு குழு முயற்சி அப்படின்னா இப்படி இருக்கணும் ஒரு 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 குழு முயற்சி அந்த படத்து மேலே ஒவ்வொருத்தருக்கும் உள்ள டெடிக்கேஷன் ஆத்மார்த்தமான பிணைப்பு அப்படின்னா வந்து பைரியாக தான் இருக்கும் ப்ரிவியூவுக்கு அதாவது படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு படத்தை அதிக தரம் நான் பார்த்த படம் வந்து பைரியாக தான் இருக்கும் எனக்கு என ஒரே ஆசை பைரியோட வெற்றியை சத்தம் போட்டு சொல்லணும் இதே ஸ்டேஜில் சொல்லணும் அப்படிங்கிறதான் பெரிய ஆசை அதுக்கு முழு தகுதி உள்ள படம் முழு தகுதி உள்ள படம் அந்த அந்த இயக்குனர் ஒவ்வொரு ஃப்ரேமையும் செதுக்கியிருக்காரு அதை தாண்டி அவர் அது அதில் வந்து ஒரு நடிகராக நடிச்சிருக்காரு அந்த நடிகர் வந்து நான் ஃபஸ்ட்டு படம் பார்க்கும்போது இவர் தான் இயக்குனர்னு தெரியல நான் அவரை ஃபாலோ பண்ணேன் யார் அது இந்த மாதிரி இயல்பா ஒருத்தர் நடிக்கிறாரு சையது புதுமுக நடிகர் ஒரு பெரிய நடிகர் நடிக்க வேண்டிய பெரிய நடிகர் மெனக்கன்று நடிக்க வேண்டிய உச்ச நட்சத்திரங்கள் மெனக்கெட்டு நடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கார் இதில் இதில் பண்ண கூ பண்ணியிருந்த ப பண்ணையார் கேரக்டராக இருக்கட்டும் அந்த வில்லன் கேரக்டராக இருக்கட்டும் அம்மா கேரக்டராக இருக்கட்டும் சரண்யா ஹீரோயின் இது இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டரும் வந்து தனித்தனியாக பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும் இந்த வருஷத்தோட சிறந்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் யாருன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து பைரியிலேருந்து ஒருத்தங்களை எடுக்க முடியும் பிக் பண்ண முடியும் அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது ஒரு பதினைஞ்சி வருஷம் சிரமப்பட்டேன் அப்படின்னு கஷ்டப்பட்டேன் இந்த சினிமாவுக்கு வர்றதுக்கு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இல்லைங்க அந்த கஷ்டப்பட்ட எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல படம் எடுத்திருக்காங்க நம்ம நம்ம தினேஷ் பிரதர் தினேஷ் பிரதர் வந்து இந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காமிச்சார் அந்த படம் பார்த்து நான் சைன் பண்ண நாள்லேருந்து என் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது இந்த படத்தை ஜான் கிளேடி இப்போ இந்த படம் பண்ணிட்டார் ஒருவேளை ஒரு ரெண்டு படம் பண்ணியிருந்தாருன்னா இந்த படத்தோட அட்டென்ஷன் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாேருக்கும் போய் நின்றுருக்கும் இதில் உள்ள ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தால் எல்லாரும் போய் நின்றுருக்கும் இந்த புதுமுக நடிகர்களையும் புதுமுக டெக்னீஷியனையும் மக்களை நம்ப வச்சு எப்படி தேட்டருக்கு எடுத்துகிட்டு வரணுங்கிறது மட்டும்தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது உள்ளே வந்தால் படம் பம்பறிகிட்டு